ஹாய், இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் மாடல் தாங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப- நமக்கு வந்து சைடு ஓப்பன் டாப்பும் அம்ப்ரல்லா டாப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அம்ப்ரல்லா டாப் பார்க்கணும். அழகான பியூட்டிஃபுல் கலருங்க. ஃபங்க்ஷன் பாருங்க. பாருங்க, டாப் எவ்வளோ அழகாக இருக்குங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அழகாக டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. லைனிங் கொடுத்துருப்பாங்கங்க. Good quality lining. அழகாக பியூட்டிஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். Peach colour and purple colour தாங்க சேர்ந்துருக்கும். ஷால் இப்படி தாங்க இருக்கும். Peach colour and purple thread ஒர்க்கெல்லாம் வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருக்கோம். அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க்கில் இருக்குங்க. ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா குட் குவாலிட்டிங்க. ஓவர்லாக் ஸ்டிச்சோடு கொடுத்துருப்பாங்க. குட் குவாலிட்டி தான் அதுவும் பார்த்துக்கோங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மக்கிட்ட இருக்குங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவும் அழகான பியூட்டிஃபுல் தான். பியூட்டிஃபுல் டாப். இதுவும் அம்ப்ரலா டாப் தாங்க. பாருங்க, இதுவும் த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. பார்டரில் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. த்ரெட் ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க்கில் வச்சு. அதே மாதிரி தான் நெக் போர்ஷன்லேயும் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன்ஸ் ஒர்க்கெலாம் அழகாக கொடுத்துருப்பாங்க. கீழ் பார்டர்லேயே பாருங்க, எவ்வளோ அழகாக ஃபங்க்ஷன் உள்ள லைனிங் கொடுத்துருக்காங்க. குட் குவாலிட்டி லைனிங் தாங்க. இதுவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்குங்க நம்மக்கிட்ட. பின்னாடி பார்த்துக்கோங்க, இது இப்படி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும்.
சால் பாருங்க, மெஹந்தி கலரில் எவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா புட்டா புட்டாவாக சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சாலோட பார்லேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெண்டிங் மாடல் தாங்க நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா டிஎம் பண்ணி எங்களை மெசேஜ் பண்ணுங்க. பாருங்கள், ஃபேண்ட்டை குட் குவாலிட்டி இதுதாங்க, எலாஸ்டிக்கு. கீழ் பார்டரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. எங்கம்மா? ஆ சரி, இதுங்க ஓவர்லக்கா இல்லை. ஃபேண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லைனிங் கொடுத்துருக்காங்க. நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ப்ளூ கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்கும் இதுவுங்க. இதெல்லாம் த்ரீ பீஸ் தாங்க. அது எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதே சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. கையோட இது ஃபுல் ஹேண்ட் தானே மேம்? ஃபுல் ஹேண்டு பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. கையோட பார்டர் பாருங்க. சைடு ஓப்பன் லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா டாப்போட பார்டர்லேயும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பின்னாடி பாருங்க, பேக் சைட் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்குங்க. இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குங்க. ஃபேண்ட்டும் அழகு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. குட் குவாலிட்டி எலாஸ்டிக்ங்க. லைனிங் லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டோட பார்டர்லையும் அழகாக இருக்குது. லைனிங் கொடுத்துருக்காங்க. குட் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. குட் குவாலிட்டி தாங்க. நாங்கள் எல்லா இடத்துலையும் குட் குவாலிட்டி. ஷால் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேட்டர்னில் அழகாக பேட்டர்ன் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. அழகாக ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு இருக்கிற மாதிரி வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சைடு ஓப்பன் டாப்புங்க. இது வந்து ப்ளூ கலருங்க. ஷால்.